வருகின்ற லோக்சபா தேர்தலில் தேனியில் முந்துவது யார்? வெளிவந்த பிரம்மாண்ட கருத்து கணிப்பு முடிவுகள். அதாவது தேனி மக்களவை தொகுதியில் ஏற்கனவே போட்டியிட்டு வென்ற டிடிவி தினகரன், இதே தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவிய தங்க தமிழ்ச்செல்வன் தவிர அதிமுகவில் புதுமுகமான நாராயணசாமி ஆகியோர் போட்டியிடுகின்றனர். இதில் இந்த மூவருக்கும் உள்ள ஒற்றுமை என்னவெனில் அதிமுக என்னும் கட்சிதான். டிடிவி தினகரன், தங்க தமிழ்ச்செல்வன் ஆகிய இருவரும் அதிமுகவில் இருந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் தேனி மக்களவை தேர்தல் களம் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. போட்டியிடும் முக்கிய வேட்பாளர்கள் யார்? தேனி மக்களவை தொகுதியில் திமுக சார்பாக தங்க தமிழ்ச்செல்வன், அதிமுக சார்பில் நாராயணசாமி, பாஜக கூட்டணியில் உள்ள அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் மற்றும் நாம் தமிழர் கட்சி சார்பாக மதன் ஜெயபால் ஆகியோர் களத்தில் நிற்கின்றனர். கடந்த 2019ஆம் ஆண்டு தமிழகத்தில் அதிமுக வென்ற ஒரு தொகுதி தேனிதான். முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் ரவீந்திரநாத் களம் கண்டு வெற்றியை பதிவு செய்தார். 2024 களம் எப்படி இருக்கிறது? திமுக சார்பாக தேனி களம் காணும் தங்க தமிழ்ச்செல்வன் ஏற்கனவே தேனி மக்களவையில் களம் கண்டவர்தான். 2019ஆம் ஆண்டு அமமுக சார்பாக போட்டியிட்ட தங்க தமிழ்ச்செல்வன் 1,44,050 வாக்குகள் பெற்று மூன்றாவது இடம் பிடித்தார். இந்த நிலையில் திமுகவில் இணைந்த இருவரும் தேனியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது. இந்த நிலையில் அவரை எதிர்த்து அமமுக சார்பாக கட்சியின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் எதிர்த்து போட்டியிடுகிறார். அமமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்தவர் தங்க தமிழ்ச்செல்வன். ஆகவே டிடிவி தினகரன், தங்க தமிழ்ச்செல்வன் போட்டி என்பது குரு சிஷ்யன் மோதலாக இருக்கும் என்று தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. அதிமுக வேட்பாளர் நிலை என்ன? அதிமுக வேட்பாளர் நாராயணசாமி 40 ஆண்டுகளாக அதிமுக கட்சியில் இருக்கிறார். ஒன்றியம் செயலாளராக இருந்தவருக்கு எம்பி சீட்டு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. எனினும் தங்க தமிழ்ச்செல்வன் போல் தொகுதி மக்களை அறிமுகமானவர் இல்லை. இப்போதுதான் தேனி மக்கள் இவரை அறிய தொடங்குகின்றனர். திமுக மீதான அதிருப்தியை மற்றும் அதிமுக
வாங்கியதை அடிப்படையாக கொண்டு களமாடி வருகிறார். மேலும் புதிதாக போட்டியிடுவதால் தனக்கு எம்பி ஆகும் வாய்ப்பு வழங்க வேண்டும் என்னும் கோரிக்கை முன்வைத்து மக்களிடம் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். டிடிவி தினகரன் நிலை என்ன? 1999ஆம் ஆண்டு தேனியில் நடந்த மக்களவைத் தேர்தலில்
டிடிவி தினகரன் அதிமுக சார்பாக போட்டியிட்டு வென்றிருக்கிறார். எனவே அப்போது தொடங்கி தொகுதி மக்களுக்கு நன்றாக அறிமுகமானவராக தான் டிடிவி தினகரன் இருக்கிறார். குறிப்பாக இந்த தேர்தலில் வார்டு வார்டாக சென்று களப்பணி செய்து வருகிறார். இவருக்கு தேனி களம் பாசிட்டிவாகத்தான் உள்ளது. திமுக நிலை என்ன? மாற்று கட்சியை சேர்ந்தவருக்கு வாய்ப்பு என்பதால் திமுக உட்கட்சி அளவில் சிறு மோதல்கள் இருக்கிறது எனினும் கருத்து சொல்லப்படுகிறது. இதனால் தேர்தல் பணிகளில் சுணக்கம் ஏற்படலாம். எனினும் திமுக சார்பாக களம் காணும் தங்க தமிழ்ச்செல்வன் ஏற்கனவே இந்த தொகுதியை போட்டியிட்டவர்தான். எனவே அவர்களுக்கு மக்களுக்கு மிகவும் பரிச்சயமானவர் மற்றும் ஆளும் திமுக சப்போர்ட் என
களம் இவருக்கு அணுக எளிமையானதாகவும், குறிப்பாக மாநில அரசின் திட்டங்களான உரிமைத் தொகை, புதுமைப்பெண் திட்டம் ஆகியவற்றை கூறி வாக்கு சேகரித்து வருகிறார். மக்கள் மனநிலை என்ன? தேனி மாவட்டத்தில் போடி, பெரியகுளம் ஆகிய பகுதிகளில் மாம்பழச்சாறு தொழிற்சாலை அமைக்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக விவசாயிகள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதேபோல் முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை 152 அடியாக உயர்த்துதல், வைகை அணையை தூர்வாருதல், கண்ணகி கோயில் செல்வதற்கான பாதையை அமைத்தல், திண்டுக்கல் சபரிமலை ரயில் பாதை திட்டத்தை செயல்படுத்துவதில் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் தொகுதியில் உள்ளது. ஒவ்வொரு தேர்தலிலும் வேட்பாளர்கள் இதனை கூறி வாக்கு சேகரித்து வருகின்றனர். இருப்பினும் இக்கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படாத நிலையில் உள்ளன. ஆகவே அனைத்து கட்சிகளும் இதனை வாக்குறுதியாக அளித்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றன. தேனி களத்தில் பொறுத்த வரையிலும் திமுக, அதிமுக, அமமுக என மூன்று கட்சி வேட்பாளர்களுக்கு தொகுதியில் நல்ல செல்வாக்கு இருப்பதால் களத்தில் மும்முனை போட்டி நிலவுகிறது. எனினும் தங்க தமிழ்ச்செல்வன், டிடிவி தினகரன் இடையே கடுமையான போட்டி இருக்கும் என
சொல்லப்படுகிறது. ஆண்டிப்பட்டி, தேனி, உசிலம்பட்டி, சேடப்பட்டி போன்ற பகுதிகளில் முக்குலத்தோர் ஓட்டுகள் அதிகம் உள்ளன. அதனால் அதே சமூகத்தை சேர்ந்த இந்த இருவர் மத்தியில் டப் ஃபைட் இருக்கும். இந்த கடுமையான போட்டியில் மக்கள் தீர்ப்பு என்னவாக இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.